வணக்கம். Kanesin Kural செய்திகளுடன் இணைந்திருக்கின்றீர்கள். இது Kanesin Kural செய்திகள். முதலில் தலைப்பு செய்திகள். நெடுந்தீவில் மூழ்கியது சுற்றுலாவிகளின் படகு, பதினான்கு பேர் அருந்தப்பு, தவிர்க்கப்பட்டது பெரும் அசம்பாவிதம், மீட்புக் குழுவுக்கு பலரும் பாராட்டு. மரண தண்டனையை உடன் அமல்படுத்துக முன்னாள் ஜனாதிபதி மைத்ரி கோரிக்கை. ஐந்து ஆண்டுகளின் பின்னர் அரச சேவையில் முப்பதாயிரம் பேர் நியமனம். அரசியல் கைதிகளை விடுவிக்க குவளை ஒரு குவளை தண்ணீர் திருநெல்வேலியில் நூதன போராட்டம். உணவு வாங்கச் சென்றவர் விபத்தில் சிக்கி உயிரிழப்பு, திருநெல்வேலியில் பரிதாபம். பிள்ளைகளுக்காக உணவு வாங்கச் சென்றவர் விபத்தில் சிக்கி உயிரிழப்பு, திருநெல்வேலியில் பரிதாபம். வவுனியாவில் நேற்று யானைகளால் பதற்றம், விரட்டும் பணிகள் தோல்வி. இனி விரிவான செய்திகள். எமது செய்தி எமது செய்தி சேவைக்கு நீங்கள் புதியவராக இருந்தால் அல்லது சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தொடர்ந்து பார்ப்பவராக இருந்தால் தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அருகில் இருக்கின்ற அந்த பெல் ஐக்கோனை கிளிக் பண்ணி நாங்கள் போடுகின்ற காணொலிகள் அனைத்தையும் உடனுக்குடன் பார்க்கக்கூடியவாறான நோட்டிஃபிகேஷனை ஏற்படுத்திக் கொள்ளுங்கள். மரண தண்டனையை உடன் அமல்படுத்துக முன்னாள் ஜனாதிபதி மைத்ரி கோரிக்கை. நாட்டில் போதைப்பொருள் பாவனை உள்ளிட்ட குற்றங்கள் குறைய வேண்டும் என்றால் மரண தண்டனையை அமல்படுத்த வேண்டும் என்று முன்னாள் ஜனாதிபதி மைத்திரிபால சிறிசேன கோரிக்கை விடுத்துள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவித்ததாவது: நான் ஜனாதிபதியாக இருந்தபோது நூறு நாள் வேலை திட்டம் ஒன்றை ஆரம்பித்து வந்தேன். இந்த திட்டத்தின் கீழ் ஏராளமான நன்மைகள் நாட்டிற்கு செய்யப்பட்டன. எரிபொருட்களின் விலைகள் குறைக்கப்பட்டன. ஆனால் இந்த அரசிடம் எப்படி அந்த அப்படி எந்த ஒரு வேலை திட்டமும் இல்லை. குறைந்தபட்சம் மூன்று வருடங்களுக்கு என்ன செய்ய போகின்றோம் என்று என்ற திட்டம் அரசிடம் இருக்க வேண்டும். அப்படியான திட்டங்கள் அரசிடம் இருப்பதாக தெரியவில்லை. போதைப்பொருள் வியாபாரிகள் நான்கு பேருக்கு மரண தண்டனை வழங்கியுள்ளேன். அப்போது பிரதமர், எதிர்க்கட்சித் தலைவர் அதனை எதிர்த்தார்கள். அதை பற்றி நான் கவலைப்படவில்லை. இந்த நாட்டில் மீண்டும் மரண தண்டனையை அமல்படுத்த வேண்டும். கடுமையான தண்டனையாக இருந்தால்தான் குற்றங்கள் குறையும். இந்த அரசு செய்கின்ற நல்லது கெட்டது பற்றி இப்போது அளவிட முடியாது. ஆட்சிக்கு வந்து எட்டு மாதங்கள் தான் ஆகின்றன. எட்டு மாதங்களுள் அரசை அளவிட முடியாது. ஆக குறைந்தது இரண்டு வருடங்களாவது கடக்க வேண்டும். அப்போதுதான் அரசை வெல்ல முடியும் என்றார். நெடுந்தீவில் மூழ்கியது சுற்றுலாவிகளின் படகு, பதினான்கு பேர் அருந்தப்பு, தவிர் தவிர்க்கப்பட்டது பெரும் அசம்பாவிதம். மீட்பு குழுவுக்கு பலரும் பாராட்டு. நெடுந்தீவு கடற்பரப்பில் தென்னிலங்கையைச் சேர்ந்த சுற்றுலா பயணிகளை ஏற்றிக்கொண்டு பயணித்த சிறிய நடு நடுரக சிறிய நடுரக படகு திடீரென நடுக்கடலில் மூழ்கியுள்ளது. தெய்வாதீனமாக அந்த பகுதியால் பிறிதொரு படகு வந்ததால் மூழ்கிய படகிலிருந்து எழுப்பப்பட்ட சமிக்ஞையை அவதானித்து படகிலிருந்த பதினான்கு பேரும் நூலிழையில் மீட்கப்பட்டனர்.
நேற்று சனிக்கிழமை மாலை இந்த சம்பவம் இடம்பெற்றுள்ளது. சம்பவம் தொடர்பில் தெரிய வருவதாவது, நெடுந்தீவில் நெடுந்தீவைச் சேர்ந்த தனியார் ஒருவருக்கு சொந்தமான சிறிய ரக படகில் தென்னிலங்கையைச் சேர்ந்த பன்னிரண்டு சுற்றுலா பயணிகள், இரண்டு பணி பணியாளர்கள் என பதினான்கு பேர் பயணித்துள்ளனர். இதன்போது படகில் ஏற்பட்ட கோளாறு காரணமாக படகு திடீரென நடுக்கடலில் மூழ்க ஆரம்பித்தது. இதையடுத்து படகில் இருந்தவர்கள் வெள்ளைக்கொடி படகு மூழ்குவதை அல்லது பெரும் ஆபத்தில் உள்ள உள்ளது என்பதை வெளிப்படுத்துவதற்காக மீனவர்கள் பயன்படுத்தும் சமிக்ஞை பறக்கவிடப்பட்டது. தெய்வாதீனமாக அந்த பகுதியால் சென்ற பிறிதொரு படகு வெள்ளைக்கொடி காட்டப்பட்டதை அவதானித்து மூழ்கி கொண்டிருந்த படகை நோக்கி வேகமாக சென்றுள்ளது. இதன்போது படகு பாதியளவில் மூழ்கியுள்ளது. படகு மேல்கு மே படகு மேலும் மூழ்காமல் இருப்பதற்காக படகின் அணியத்தை பிறிதொரு கயிற்றின் மூலம் அவர்கள் இறுக பிணைத்துள்ளனர். இடைப்பட்ட ஐந்து தொடக்கம் பத்து நிமிடங்கள் மூழ்கிய படகிலிருந்த அனைவரும் உதவிக்கு வந்த படகில் இருந்தவர்களால் பத்திரமாக மீட்கப்பட்டது. மீட்புப் பணிகள் நிறைவடைந்த இறுதி நிமிடத்தில் அந்த படகு முற்றாக மூழ்கியுள்ளது. உதவிக்கு சென்ற ஐந்து உதவிக்கு சென்ற படகு ஐந்து நிமிடங்கள் தாமதமாக சென்றிருந்தால் நேற்று பெரும் அசம்பாவிதம் ஏற்பட்டிருக்கும் என சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. பிள்ளைகளுக்கு உணவு வாங்கச் சென்றவர் விபத்தில் சிக்கி உயிரிழப்பு. திருநெல்வேலியில் பரிதாபம். திருநெல்வேலி பலாலி வீதியில் நேற்று இடம்பெற்ற விபத்தில் குடும்பத் தலைவர் ஒருவர் உயிரிழந்துள்ளார். இலங்கை போக்குவரத்து சபையின் இலங்கை போக்குவரத்து சபையின் யாழ் சாலையில் பணியாற்றும் கி பாலேஸ்வரன் வயது நாற்பத்தி நான்கு என்பவரே உயிரிழந்தவராவார். சைக்கிளில் பயணித்த அவர் திருநெல்வேலி பலாலி வீதியில் அமைந்துள்ள உணவகம் ஒன்றில் உணவருந்திய பின்னர் பிள்ளைகளுக்கும் உணவை கொள்வனவு செய்து கொண்டு வீதியில் ஏறிய போது கையஸ் வேனுடன் இந்த விபத்து சம்பவித்துள்ளது. படுகாயமடைந்த அவர் விபத்து சம்பவித்த சில நிமிடங்களிலே உயிரிழந்தார். அரசியல் கைதிகள் தொடர்பில் அரசியல் கைதிகளை விடுவிக்க ஒரு குவளை தண்ணீர் திருநெல்வேலியில் நூதன போராட்டம். அனைத்து தமிழ் அரசியல் கைதிகளை விடுவிக்குமாறு வலியுறுத்தி குரலற்றவர்களின் குரல் அமைப்பில் தண்ணீர் சேகரிப்பு போராட்டம் ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. பயங்கரவாத தடை சட்டத்தின் கீழ் பதினேழாவது வயதில் கைது செய்யப்பட்டு கடந்த முப்பது வருடங்களாக தடுத்து வைக்கப்பட்டுள்ள அரசியல் கைதிகள் அரசியல் கைதியான விக்னேஸ்வரன் பார்த்தீபன் தாயாரின் மூன்றாவது ஆண்டு நினைவு நினைவேந்தல் நிகழ்வு நேற்று கடைப்பிடிக்கப்பட்டது. இதனை முன்னிட்டு பார்த்தீபன் உள்ளிட்ட சகல அரசியல் கைதிகளும் விடுதலை பெற்று குடும்பங்களுடன் இணைய வேண்டும் என்ற பிரார்த்தனையுடன் விடுதலை பெற்று விடுதலை பெருவிருட்சம் வேரூன்றி தழைத்திட ஒரு குவளை நீர் உவந்து உறவிப்போம், ஒரு குவளை நீர் உவந்து உறவுகளை விடுவிப்போம் என்னும் கருப்பொருளில் இந்த போராட்டம் ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. வவுனியாவில் நேற்று யானைகள் யானை வவுனியாவில் நேற்று யானையால் பர பதற்ற நிலை, விரட்டும் பணிகள் தோல்வி. வவுனியா நகரப்பகுதிக்குள் நேற்று அத்துமீறி நுழைந்த யானையால் பெரும் பதற்றமும் அச்சமும் ஏற்பட்டது. நேற்று அதிகாலை வவுனியா தவசிகுளம் தோணிக்கல் வழியாக வவுனியா நகரை அந்த அடைந்த காட்டு யானை தோணிக்கல் பகுதியில் வீடொன்றை சேதப்படுத்தியதுடன் அங்கு நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த மோட்டார் சைக்கிளை துவம்சம் செய்தது. வவுனியா பின்னர் வவுனியா நகரின் சந்தை சுற்றுவட்ட வீதியூடாக தினச்சந்தையை அடைந்து வவுனியா நகரப் பகுதியில் உள்ள குளத்தில் இறங்கியது. இதன்போது சில மதில் சுவர்களையும் அது சேதப்படுத்தியுள்ளது. குளத்தில் இறங்கிய யானை நேற்று மாலை வரை வெளியேறவில்லை. ஐந்து ஆண்டுகளின் பின்னர் அரசாங்க சேவையில் முப்பதனாயிரம் பேர் நியமனம். ஐந்து ஆண்டுகளுக்கு பின்னர் அரச சேவையில் புதிதாக முப்பதாயிரம் பேரை சேர்க்க திட்டமிட்டுள்ளதாக ஜனாதிபதி அனுரா குமார திசாநாயக்கா தெரிவித்துள்ளார். அம்பாந்தோட்டையில் நேற்று நடைபெற்ற நிகழ்வொன்றிலேயே ஜனாதிபதி இதனை தெரிவித்துள்ளார். அவர் மேலும் தெரிவித்ததாவது, வீழ்ச்சியடைந்த அரச திணைக்களங்களை வலுப்படுத்துவதற்கும் நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டு வருகின்றன. அரச திணைக்களங்கள் அரச திணைக்களங்களுக்குள் வளப்பற்றாக்குறை காணப்படுகின்றது. பிரதேச செயலகங்கள் உட்பட ஒவ்வொரு துறையிலும் பணியாற்றுபவர்களுக்கு தேவையான வாகனங்களை வழங்குவதற்கு எதிர்வரும் வரவு செலவு திட்டத்தில் பொது நிதி ஒதுக்க தீர்மானிக்கப்பட்டுள்ளது. ஐந்து ஆண்டுகளுக்கு பின்னர் அரச சேவையில் புதிதாக முப்பதனாயிரம் பேரை திட்டமிட்டுள்ளதுடன் டிஜிட்டல் தேவையை வலுப்படுத்தவும் தீர்மானிக்க தீர்மானித்து தீர்மானிக்கப்பட்டுள்ளது என்றார்.